2020 இந்தியாவினுடைய பொருளாதார வளர்ச்சியில மிக முக்கியமான ஒரு ஆண்டாக அமையும் அப்படின்றதுல எந்த சந்தேகமும் இல்லை. இந்த ஆண்டு கிட்டத்தட்ட ஒரு Make or Break Year-னு கூட சொல்லலாம். என்ன காரணம்னா, உலகம் முழுவதும் பல நாடுகளில் வளர்ச்சி குறைந்து வரக்கூடிய ஒரு சூழ்நிலையில இந்தியாவிலையும் அந்த பாதிப்பு வராது இருந்தது. ஆனால் கடந்த ஓராண்டு காலமாக அந்த பாதிப்பு நம்முடைய பொருளாதாரத்திலே தெரிய ஆரம்பிச்சிருச்சு. ஆகவே வளர்ச்சி குறைந்தால் அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகள், அதனால் வளர்ச்சியை பாதுகாப்பதற்கும் மீண்டும் அந்த வளர்ச்சியை கொண்டு வருவதற்கும் நாம பாடுபட வேண்டும். அதிக கால அவகாசம் நம்ம பக்கம் இல்லை. ஒரு விதமான ஒரு அவசர சூழல் தான் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அதனாலதான் நம்ம 2020 ஒரு Make or Break Year-னு நான் சொல்றேன். அரசியல் கூட காத்திருக்கலாம், ஆனால் பொருளாதாரம் காத்திருக்க முடியாது. அந்த ஒரு சூழ்நிலையில் தான் நம்ம இருக்கோம். இப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்துல நாம நம்மை எப்படி வழிநடத்தி செல்ல வேண்டும், முதலீட்டாளராக இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழலை நாம் எப்படி சந்திக்க வேண்டும், அதற்கு நம்மை எப்படி தயார்படுத்திக் கொள்ள வேண்டும், How do we prepare for 2020, அதுதான் இன்னைக்கு நம்ம பேச போறோம். முதல்ல நம்ம சுத்தி வரக்கூடிய தரவுகள், தகவல்கள் என்ன மாதிரியான தகவல்கள்னு நாம அவங்கள பிரித்து பார்க்க வேண்டும். அரசியல் தகவல்கள் கிட்டத்தட்ட தமிழில் நம்மை அடையக்கூடிய தகவல்கள்ல 90% அரசியல் தகவல்கள் தான் இருக்கு. பொருளாதார தகவல்கள் ஒரு 10% தான் நமக்கு நம்மை நோக்கி பொருளாதார தகவல்கள் வருகின்றன. அதுலயும் நாம எந்தெந்த தகவல்களை பார்க்க வேண்டும் அப்படின்ற ஒரு செலக்டிவிட்டி இருக்கணும், அந்த புரிதல் இருக்கணும். ஏன்னா நம்மளை தேடி வர தகவல்கள் அதுலயும் ஒரு அரசியல் இருக்கு. ஆகவே அந்த அரசியலும் கடந்து ஒரு முதலீட்டாளர் இயங்க பாடுபட வேண்டும். ஏன் பாடுபட வேண்டும்னு சொல்றேன்னா, அவ்வளவு ஒரு ஒப்பேக்காகவும் ஒரு தெளிவில்லாமலும் ஒரு வெளிப்படைத்தன்மையும் இல்லாமலும் நம்மை நோக்கி தகவல்கள் வருகின்றன. இது ஒன்றும் புதிதல்ல. 2012 இதே போல ஒரு சூழ்நிலை இருந்தபோது இதே மாதிரிதான் வந்து தமிழ் இல்ல ஆங்கிலத்திலே இந்த பிரச்சனை இருந்தது. அதனால்தான் பெருவாரியான இந்திய முதலீட்டாளர்கள் 2012 இருந்து 2013 எண்டு வரைக்கும் முதலீடே செய்யாமல் அந்த ஒரு வாய்ப்பை தவற விட்டு விட்டார்கள்.
அதற்கு பிறகு ஆட்சி அமைந்த பிறகு 2014க்கு அப்புறம் வந்து சேர்ந்தவர்கள் தான் பெருவாரியான கூட்டம். ஏன் இவர்கள்லாம் வந்து பங்கு சந்தையில் உரிய நடவடிக்கைகள் எடுக்கவில்லை என்று யோசித்தால், அவங்க சரியான தகவல்களை நோக்கி செல்லவில்லை. அவங்க எதை புரிந்து கொள்ள வேண்டுமோ அதை புரிந்து கொள்ளவில்லை. வெற்றியாளர்கள் புரிந்து கொண்டார்கள். இவ்வளவுதான் விஷயம். அப்ப இந்த அரசியல் பார்வைகளை சற்றே ஒதுக்கி வைத்துவிட்டு பொருளாதார பார்வைகளையும் தெளிவையும் வளர்த்துக் கொள்ள வேண்டிய ஒரு அரிய காலகட்டத்தில் நாம் இருக்கிறோம். ஒவ்வொரு வாட்டி பொருளாதாரம் பின்னடைவையோ அல்லது வேறு பிரச்சனைகளையோ சந்திக்கும் போது இதை நாம் செய்ய வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறோம். ஒவ்வொரு முதலீட்டாளரும் அந்த ஒரு சிச்சுவேஷன்ல தன்னை எப்படியெல்லாம் நடத்தி கொள்ள வேண்டும் என்ற ஒரு புரிதல் இல்லாததால் தான் உரிய வெற்றியை அடைவதில்லை. இப்ப இன்னைக்கு நம்மை நோக்கி என்னென்ன ஃபேக்டர்ஸ் வருது? முதல் ஃபேக்டர் வந்து ஜிடிபி குரோத்தை பத்தி. ஜிடிபி குரோத் குறைவாக இருக்கிறது, இந்த வளர்ச்சி உண்மையிலேயே வளர்ச்சியா, டேட்டா மாறி இருக்குது, இது மாதிரி பல விதமான ஒரு பார்வைகள். ஆனால் தொடர்ந்து இந்த விஷயங்கள் கடந்த ஒரு 10 ஆண்டுகளாக மாறி மாறி வந்து கொண்டுதான் இருக்கின்றன. இதையெல்லாம் மிஞ்சியும் பொருளாதாரம் வளர்ந்திருக்கிறது, முதலீடுகள் வளர்ந்திருக்கின்றன, பங்குச்சந்தையில் பலரும் லாபம் அடைந்திருக்கிறார்கள், செல்வம் ஏற்படுத்தப்பட்டு இருக்கிறது. ஆகவே அடுத்த 10 ஆண்டுகளே இந்த டேட்டா பற்றிய சிக்கல்கள்லாம் இருந்துட்டு தான் இருக்கும். அதையும் தாண்டி நாம எப்படி இயங்குவது? அப்ப இந்த அரசு கொடுக்கக்கூடிய ஜிடிபி டேட்டாவையும் தாண்டி தனியாரில் இருக்கக்கூடிய பல தகவல்களையும் நாம கூர்ந்து கவனிக்க வேண்டும். இவை எளிமையான தகவல்கள், தினமும் நமக்கு கிடைக்கக்கூடிய தகவல்கள். ஆங்கிலத்தில் நீங்க கூகுள் செஞ்சாலே கிடைக்கும், தமிழ்லையும் கிடைக்கணும். நாம முடிந்தவரையும் அதை பகிர்வோம். முதல்ல மாதந்தோறும் வரக்கூடிய வாகன விற்பனை சார்ந்த தகவல்கள். இப்போ ஒவ்வொரு மாதமும் 1ஆம் தேதி இந்த தகவல்கள் வெளிவருகின்றன. இன்றைக்கும் அவை வெளிவந்துள்ளன. அப்போ ஒவ்வொரு நிறுவனமும் எப்படி செய்யுது, ஒட்டுமொத்த அந்த வாகன உற்பத்தி துறை எப்படி இயங்கி வருகிறது, அவங்களால விற்பனையை கூட்ட முடிகிறதா இல்லையா என்ற ஒரு கேள்வி. ஸோ ஆட்டோ சேல்ஸ், வாகன விற்பனை ஒரு முக்கியமான ஒரு தகவல். அதை நம்ம வெறும் ஒரு மாதத்திற்கு பார்க்கக்கூடாது, ஓரிரு ஆண்டுகள் சேர்ந்து பார்க்க வேண்டும். ஏன்னா ஒரு ஒரு ஆண்டும் இந்த பேட்டர்ன் மாறிக்கிட்டே இருக்கும். இப்ப இந்த ஆண்டு ஒரு பேட்டர்ன் வரும், அடுத்த ஆண்டு வேற ஒரு பேட்டர்ன் வரும். என்ன காரணம்னா அந்த துறை சார்ந்த மாற்றங்கள், கொள்கை சார்ந்த மாற்றங்கள், இது மாதிரி பல விஷயங்களை உங்களை பாதிக்கலாம். இப்ப இந்த ஆண்டு வரப்போற பேட்டர்ன் இதுவரை இல்லாத ஒரு பேட்டர்னா இருக்கும்ன்றது என்னுடைய யூகம். ஆகவே அந்த விற்பனை சார்ந்த டேட்டாவை நீங்க கூர்ந்து கவனிக்க வேண்டும். ரெண்டாவது, பர்ச்சேஸ் மேனேஜர்ஸ் இண்டெக்ஸ்னு ஒரு இண்டெக்ஸ் இருக்கு.
இது நிறுவன மேலாளர்கள் கொடுக்கக்கூடிய தகவல்களின் அடிப்படையில் சேகரிக்கப்பட்ட ஒரு இண்டெக்ஸ். இது கூடுகிறதா அல்லது குறைகிறதா அப்படின்னு மாதந்தோறும் நமக்கு தகவல் கிடைக்கின்றது. இந்த PMI என்று சொல்லக்கூடிய தகவல் பொதுவெளியில் இருக்கிறது. இந்த தகவல் உற்பத்தி சார்ந்த நிறுவனங்கள் கிட்ட இருந்தும் கிடைக்கும், அவங்க மேலாளர்கள் அந்த தகவலை கொடுப்பார்கள். இல்லைன்னா சேவை நிறுவனங்கள் சார்ந்த ஒரு தகவலும் தனியாக வரும். ஸோ மேனுஃபேக்சரிங் PMI இருக்கு, சர்வீசஸ் PMI இருக்கு. இது ரெண்டையும் நாம மாதந்தோறும் பார்க்க வேண்டும். இது ஆக்சுவலா இண்டஸ்ட்ரியில என்ன மூடு இருக்கு, யார் என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறத ஒரே இடத்துல நமக்கு கிடைக்கும். அப்ப நம்ம இந்த சேனல்லையோ இல்ல வேற இடத்துலயோ அவர்கள் கொடுக்கக்கூடிய அவங்களுடைய ஒப்பீனியனை தள்ளிட்டு உண்மையிலேயே தொழில் நடத்துபவர்கள் அவங்க சொல்ற விஷயத்தை எடுத்துட்டா அது இன்னும் ரிலையபிளா இருக்கும்ன்றது என்னுடைய கணிப்பு. அதை நான் தொடர்ந்து யூஸ் பண்ணிட்டு வரேன். ஸோ PMI நீங்க யூஸ் பண்ணலாம். அடுத்தது FII data. வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் ஒவ்வொரு நாளும் எவ்வளவு இன்வெஸ்ட் பண்றாங்கன்ற தகவல் நமக்கு கிடைக்கும். இதையும் சில ஆண்டுகளுக்கு சேர்த்து பார்க்க வேண்டும். இப்போ 2019 என்ன நடந்திருக்குன்றதை மொத்தமாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளா பார்த்து புரிஞ்சுக்கிறதோட அந்த ஆண்டு என்ன நடந்தது, 18ல என்ன நடந்தது, 17ல என்ன நடந்தது, நாம 2019 பத்தி என்ன நினைத்து கொண்டிருக்கோம், FDI எந்த அளவுக்கு இருந்தது, FII எந்த அளவு இருந்தது, இதை நாம தெளிவாக ஆய்வு செய்து அந்த டேட்டாவை கரெக்டா கலெக்ட் பண்ணி அதிலிருந்து ஒரு புரிதலை வளர்த்துக் கொள்ள வேண்டும். FII data ரொம்ப முக்கியம். ஏன்னா அவங்க தொடர்ந்து முதலீடு செய்தால் அது நம்ம எக்கானமிக்கும் சரி ஸ்டாக் மார்க்கெட்டுக்கும் சரி நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். இந்த ஆண்டு எராட்டிக்கா இருந்து ஒரு காலகட்டத்தில் அவங்க வந்து முதலீடு செய்தார்கள், அப்புறம் வெளியில எடுத்தாங்க பணத்தை, மறுபடியும் முதலீடு செய்யறாங்க. ஆனால் ஓவராலா பார்க்கணும், 2019ல மொத்தமா என்ன செஞ்சாங்கன்னு பார்க்கணும், 2020ல துவக்கத்திலிருந்து அவங்க என்ன செய்ய போறாங்கன்றதையும் பார்க்கணும். FDI இது ரொம்ப முக்கியமானது. நேரடி அந்நிய முதலீடு. இந்தியாவுக்கு தேவையான முதலீடுகள் உள்நாட்டு சோர்சஸ்ல இருந்து வரதை விட FDI மூலமாக தான் அதிகமாக வர வாய்ப்புகள் இருக்கின்றன. என்ன காரணம்னா, இப்ப அரசே விற்கக்கூடிய பெரு நிறுவனங்களை வாங்குவதற்கு இங்க இருக்கக்கூடிய முதலாளிகள்கிட்ட போதிய நிதி வசதி இல்லை. ஆகவே இவங்களே வந்து FIIs வெளிநாட்டு முதலீட்டாளர்களையும் சேர்ந்து பார்ட்னர் பண்ணி தான் பிட் பண்ணுவாங்கன்றது என்னுடைய கணிப்பு. ஆகவே இந்த FDIங்கிறது 2020 வரப்போற மிக மிக முக்கியமான ஒரு முதலீட்டு கருவி. அந்த டேட்டாவை வந்து நம்ம ஒவ்வொரு மாதமும் புரிந்து கொள்ள வேண்டும். அதனுடைய இம்பாக்டை வந்து நம்ம தெளிவாக ஆய்வு செய்து எங்கே பணம் வந்தது என்பதை தெரிந்து கொண்டு அதற்கேற்றாற் போல நம்ம முதலீடுகளை அமைத்துக் கொள்ள வேண்டும்.
நுகர்வு சார்ந்த பல தவறான தகவல்கள் நமக்கு தொடர்ந்து வருகின்றன. ஒரு உதாரணத்துக்கு பிஸ்கட் விற்குதா இல்லையா, இந்த மாதிரி எல்லாம். ஆனா உண்மையிலேயே நீங்க அந்த FMCG நிறுவனங்கள் சென்ற ஆண்டு பங்குச்சந்தையில் அவர்களுடைய வளர்ச்சியையோ அல்லது அந்த நிறுவன லாபங்கள் வர்த்தகம் சார்ந்த தகவல்களையோ தரவுகளையோ பார்த்தீங்கன்னா அவங்க நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் தான் லாஸ்ட் இயர் பண்ணியிருக்காங்க. இப்போ ஒரு சில மாதங்கள் ஒரு தொய்வு ஏற்பட்டதை ஒழிய இதை ஏதோ ஒரு பெரிய ஒரு கிரைசிஸ் மாதிரியும் ஒரு எமர்ஜென்சி மாதிரியும் நம்ம பார்த்து வந்த தகவல்கள்ல உண்மை இல்லை. ஆனா அதை நம்பி நம்ம முதலீடு செய்யறது எவ்வளவு டேஞ்சரஸ்ன்னு யோசிச்சு பாருங்க. ஸோ நிறுவனங்கள் என்ன சொல்கின்றன, அவங்களுடைய லாப கணக்கு என்ன சொல்கிறது, அவங்களுடைய வருமானம் என்ன சொல்கிறது, அவங்க எவ்வளவு சேல்ஸ் பண்றாங்க, இதையெல்லாம் நீங்க தொடர்ந்து பார்க்க வேண்டுமே ஒழிய அந்த நிறுவனங்கள் சார்ந்து வரக்கூடிய செய்திகளை மேலோட்டமாக பார்ப்பதை தவிர்க்க வேண்டும். அதே போல உண்மையிலேயே நடுத்தர வர்க்கம் செலவு செய்ய முடியாத ஒரு இடத்துல இருக்காங்களா அல்லது பொருட்களை வாங்குவதை குறைத்து விட்டார்களா, இதை மிக தெளிவாக நாம புரிந்து கொள்ள வேண்டும். Consumer durables, fridge, washing machine, air conditioner, இது போன்ற பொருட்களின் விற்பனை உண்மையிலேயே சரிந்திருக்கிறதா அல்லது சற்று தொய்வு கண்டிருக்கிறதா, இதை எங்கிருந்து நாம புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு மாத தகவலை வைத்து நம்ம ட்ரெண்ட் ஃபார்ம் பண்ண முடியாது. என்ன பிரச்சனை இன்னைக்கு இந்தியாலன்னா, ஏதாவது ஒரு மாதம் தொய்வு ஏற்பட்டால் அதை நம்ம பெரிதுபடுத்தி ஊதி என்டையர் மீடியாலேயும் உங்களுக்கு சொல்லிவிடுறோம். அப்ப சொல்லும்போது இதை வைத்து முதலீடு செய்பவர்கள் நிச்சயமாக தவறுதான் செய்வார்கள். லாங்கர் டியூரேஷன் ட்ரெண்ட்ஸை எப்படி புரிஞ்சுக்கணும், அதை எப்படி தெரிஞ்சுக்கணும்னு எல்லோருமே பாடுபட வேண்டும். அதை டேட்டா எங்கேருந்து எடுக்கிறோம், எந்த டேட்டா சார்ந்து நாம முதலீட்டு முடிவுகளை எடுக்கிறோம்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் இந்த பதிவில் சொன்ன சில எளிமையான விஷயங்களை மறுபடியும் உங்களுக்கு ரீகேப் பண்றேன். 7 குறியீடுகளை கொண்டு நம்முடைய முதலீட்டு பார்வைகளை நாமெல்லாம் அமைத்துக் கொள்ளலாம். அது எளிமையாக செய்து கொள்ள முடியும். முதலாவதாக வாகன விற்பனை, இது மாதந்தோறும் வரக்கூடிய டேட்டா. அதை நாம நிச்சயமாக தொடர்ந்து கவனிக்க வேண்டும். ஒரு மாதத்தை வைத்துக்கொண்டு எந்த முடிவையும் எடுக்கக்கூடாது. ஒரு தொடர்ச்சியாக ஒரு சில ஆண்டுகளின் டேட்டாவை வைத்து நம்முடைய பார்வைகளை அமைத்துக் கொள்ளலாம். ரெண்டாவது GST, இது வரி வருவாய். இந்த டேட்டா நமக்கு பொய் சொல்லாது. ஆகவே இந்த டேட்டாவையும் நாம தொடர்ந்து கவனிக்க வேண்டும். அதுவும் ஒரு மாதம் வரக்கூடிய வருவாயை வைத்து முதலீட்டு பார்வைகளை அமைத்துக் கொள்வதை தவிர்க்க வேண்டும். மூன்றாவது பர்ச்சேஸ் மேனேஜர்ஸ் இண்டெக்ஸ். நான் ஏற்கனவே சொன்னது போல நிறுவன மேலாளர்கள் கொடுக்கக்கூடிய தகவல்களை சார்ந்து அமைக்கப்பட்ட ஒரு இண்டிபெண்டன்ட் இண்டெக்ஸ் இது. அடுத்தது FDI, இந்தியாவை வடிவமைக்கக்கூடிய கேபிட்டல் FDIல இருந்து தான் வர முடியுன்ற ஒரு சூழ்நிலை இன்னைக்கு இருக்கு. இந்த சூழ்நிலைக்கு FDI மிக அவசியம். FDI நாம ஆண்டாண்டு காலமாக எப்படி வளர்க்க போறோம்ன்றது இப்போ முக்கியம். ஸோ FDI தொடர்ந்து கவனிக்க வேண்டும். அடுத்தது FII, பன்னாட்டு முதலீட்டாளர்கள் இந்தியாவில் முதலீடு செய்தால் அது நம்ம சந்தைக்கு கொடுக்கக்கூடிய ஸ்டெபிலிட்டி ரொம்ப அதிகம். ஆகவே FII டேட்டாவை தொடர்ந்து கவனிக்க வேண்டும். இதையும் ஒரு லாங்கர் பீரியடுக்கு எடுத்து அதை ஆய்வுக்கு உட்படுத்த வேண்டும். அடுத்தது FMCG நிறுவனங்களுடைய விற்பனை சார்ந்த டேட்டா. இது இன்னும் ரிலையபிள் நினைக்கிறேன். ஏன்னா ரூமர்ஸோட ஆக்சுவல் ரிப்போர்ட்டட் சேல்ஸ், நிறுவனங்கள் முதலீட்டாளர்களுக்கு கொடுக்கக்கூடிய தணிக்கை செய்யப்பட்ட தரவுகள், அதை நம்ம ஆதாரமா எடுத்துக்கணும். அடுத்தது கன்சியூமர் டியூரபிள் கம்பெனிஸ் உடைய தணிக்கை செய்யப்பட்ட டேட்டா, இதையும் நம்ம தொடர்ந்து கவனிக்க வேண்டும். இந்த டேட்டாவை கொண்டு நாம நம்முடைய முதலீட்டு பார்வைகளை அமைத்துக் கொண்டால் நம்மால் இனி என்ன நடக்க போகிறது என்பதை பற்றி ஓரளவிற்கு ஒரு ரிலையபிளான ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஒப்பீனியனை ஃபார்ம் பண்ண முடியும். இதை எல்லாத்தையும் ஒரு காம்போசிட்டா எடுத்து அந்த ஒப்பீனியனை ஃபார்ம் பண்றதுதான் நமக்கு நல்லது. தொடர்ந்து முதலீட்டு களம் பாருங்கள். இது போன்ற பல தகவல்களையும் என்னுடைய புரிதல்களையும் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். உங்களுடைய நண்பர்களுக்கும் சொல்லுங்கள். இந்த சேனலை ஃபாலோ பண்ணுங்க. மார்க்கெட்டை பற்றியும் எக்கானமியை பற்றியும் இன்வெஸ்ட்மெண்ட்டை பற்றியும் தொடர்ந்து பேசுவோம். நன்றி. Happy new year.